என்னடா ஹியூஸ்டனில் ஸ்னோவான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரேராக இப்படி Snow வரலாம் ஹியூஸ்டனுக்கு. அப்படி Snow வரும்போது கிட்ஸ் கிட்ஸ் ஏங்க நாங்களும் தான் ரொம்ப ஜாலியாகிடுவோம். ஸ்னோவில் விளையாடுறதே ஃபன் தானே. ஸ்கூலுக்கும் லீவ் விட்டுருவாங்க, நம்மளும் ஆஃபீஸ் கட் அடிச்சுக்கலாம். வீட்டில் உட்காந்து ஹாட் ஆ வடை டீ போட்டு சாப்பிட்டுட்டு ஸ்னோவை என்ஜாய் பண்ணலாம். Snow Snow வந்து ஹியூஸ்டனுக்கு நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரேராக தான் வரும். அதனால் அது ரொம்ப ஸ்பெஷல் எங்களுக்கு. ஸோ Snow வந்தால் நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுவோன்னு உங்களுக்கு ஒரு கிளிம்ஸ் கொடுக்கலான்னு தான் நான் இந்த வீடியோ போட்டேன். இது பழைய வீடியோ தான், லாஸ்ட் இயர் வீடியோ. ஸோ ஒரு டூ த்ரீ டேஸ் ரொம்ப ஜாலியாக இருந்தது, பசங்களும் என்ஜாய் பண்ணாங்க. Snow ஃபன்கிறதையும் தாண்டி ஸ்கூல் ஆஃபீஸ்லாம் லீவ் விட்டதுனால வீட்டில் எல்லாம் உட்காந்து ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி Snow வந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரே ஜாலி தான். ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், வீட்டில் உள்ளே உட்காந்து சமைச்சு சாப்பிட்லாம், கேம் விளையாடலாம், ஸ்னோமேன் பில்ட் பண்ணலாம். ஸோ ஃபன்னாக இருக்கும். என் எங்களை மாதிரியே இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபன் வீடியோஸ்க்கு எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.